வணக்கம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர். இன்றைக்கி நம்ம வந்திருக்குது ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு பக்கம் பாதையில், தெற்கு பக்கம் பாதை இருக்குது, கிழக்கு பக்கம் பாதை இருக்குது. பக்கத்தில் வீடு, பக்கத்தில் போஸ்ட் வசதி எல்லாமே இருக்குது. நல்ல காய்ப்புள்ள மரம், பெரிய மரம் ஒரு அஞ்சு மரம் நிற்கிது. நல்ல காய்ப்புள்ள மரம், நல்ல கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இப்போ கிறிஸ்மஸ் புத்தாண்டுக்கு ஊருக்கு வந்திருப்பீங்க. ஒரு நல்ல இடம் சின்ன ப்ரைஸில் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டால் இப்போ ஒரு பத்து முப்பது சென்ட் இடமும் இருக்குது. இது ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குது, ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருக்குது. எல்லாமே லோ ப்ரைஸ் தான் உங்களுக்கு. மூணு லட்ச ரூபா தான் கேட்காங்க சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா. பக்கத்தில் இருக்க வீடை காட்டும் பாருங்க என்ன இருக்குது. எத்தால வீடு, தோட்டம், இது பெரிய ரெண்டு பக்கம் பாதை, பாதைக்கு பிரச்சனையே கிடையாது. தென்னை மரத்துக்கு காய்ப்பு பாருங்க என்ன இருக்கு பாருங்க, கொத்து கொத்தாக தான் காய்ச்சிருக்கு. பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல பாதை வசதி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ரெண்டு பக்கம் பாதை, நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம். ம் பாருங்க என்ன காட்டுறாங்க, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் போஸ்ட்டு வசதி எல்லாமே இருக்குது. பத்து சென்ட் இடம். பேக்கிலையும் வீடு தான் இருக்குது உங்களுக்கு. தெரியுதுங்களா? பேக்கில் வீடு இருக்குது. இதுதான் தோட்டம். இது ஒரு பாதை, கிழக்கு திசையை பார்த்து ஒரு பாதை. இன்னும் முன்னாடி வீடு இருக்குது பாருங்க. இன்னும் ரெண்டு வீடு இருக்கா? ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ம் பாருங்க, நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாம் பத்து கொத்தாக தான் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? நான் காட்டுறேன் பாருங்க. பத்து சென்ட் இடம். ஒரு சின்ன மரமும் வச்சு விட்ருக்காங்க உங்களுக்கு. உள்ள ஃபுல்லாகவே சின்ன மரங்கள் தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. வீட்டு மரம் தான் சரிங்களா? பழைய பிளாட்டு, பத்திரம் பதியம் உங்களுக்கு. சூப்பரான இடம். உடனே கால் பண்ணுங்கள். இந்த தேங்காயை பார்த்துட்டே வாங்கிடலாம். தேங்காய் வேணும்னு சொல்லக்கூடிய அளவில் வாங்கிடலாம் சரிங்களா? ஃபுல் தேங்காய் தான் மரத்தில். பெரிய மரம் ஒரு அஞ்சு மரம்னா நிற்கிது. அஞ்சு மரத்துலேயே உங்களுக்கு முந்நூறு காய் காய்க்கும் போல இருக்கு. அப்படி இருக்குது. ஒரு அருமையான இடம். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பக்கத்தில் எல்லாம் வீடு. லொக்கேஷன் உங்களுக்கு புத்தளம் ஏரியாவில் வரும். புத்தளம் பேரூராட்சி, நாகர்கோயில் பக்கத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் வரும். உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பக்கத்தில் பைபாஸ் ரோடு போகுது உங்களுக்கு, கடற்கரை சாலையெல்லாம் போகுது. பார்த்துட்டு உடனே நன்றி, வணக்கம். நல்ல பாதை வசதி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ரெண்டு பக்கம் பாதை, நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம். ம் பாருங்கள் என்ன காட்டுறாங்க, கொத்து கொத்தாக இருக்குது.
பாருங்கள், பக்கத்தில் போஸ்ட்டு வசதி எல்லாமே இருக்குது. பத்து சென்ட் இடம். பேக்கிலையும் வீடு தான் இருக்குது உங்களுக்கு. தெரியுதுங்களா? பேக்கில் வீடு இருக்குது. இதுதான் தோட்டம். இது ஒரு பாதை, கிழக்கு திசையை பார்த்து ஒரு பாதை. இன்னும் முன்னாடி வீடு இருக்குது பாருங்க. இன்னும் ரெண்டு வீடு இருக்கா? ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ம் பாருங்கள், நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாம் பத்து பத்தாக தான் இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? நான் காட்டுறேன் பாருங்க. பத்து சென்ட் இடம். அப்புறம் சின்ன மரமும் வச்சு விட்ருக்காங்க உங்களுக்கு. உள்ள ஃபுல்லாகவே சின்ன மரங்கள் தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. வீட்டு மரம் தான் சரிங்களா? பழைய பிளாட்டு, பத்திரம் பதியம் உங்களுக்கு. சூப்பரான இடம். உடனே கால் பண்ணுங்கள். இது தேங்காயை பார்த்துட்டே வாங்கிடலாம். தேங்காய் வேணும்னு சொல்லக்கூடிய அளவில் வாங்கிடலாம் சரிங்களா? ஃபுல் தேங்காய் தான் மரத்தில். பெரிய மரம் ஒரு அஞ்சு மரம்னா நிற்கிது. அஞ்சு மரத்துலேயும் உங்களுக்கு முந்நூறு காய் காய்க்கும் போல இருக்கு. அப்படி இருக்குது. ஒரு அருமையான இடம். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பக்கத்தில் எல்லாம் வீடு. லொக்கேஷன் உங்களுக்கு புத்தளம் ஏரியாவில் வரும். புத்தளம் பேரூராட்சி, நாகர்கோவில் பக்கத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் வரும். உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பக்கத்தில் பைபாஸ் ரோடு போகுது உங்களுக்கு. கடற்கரை சாலையெல்லாம் போகுது. பார்த்துட்டு உடனே நன்றி, வணக்கம்.